கருணையும் ஜீவ காருண்யமும் மனித குலத்துக்கு மாண்பை தரும்னு சொன்ன வள்ளலாருடைய 201வது பிறந்த தினம் இன்று. மோடி வாழ்த்து சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து சொல்லியிருக்காரு. கவர்னர் மாளிகையில வள்ளலாருக்கு ஒரு சிலை திறந்து மரியாதை செலுத்தியிருக்காரு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi.
ம்.
வள்ளல் பெருமானுடைய அந்த சிந்தனைகள் எல்லா உலகம் முழுக்க வந்து பரவணும், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துங்கள்னு சொன்ன ஒரு மாபெரும் அறிஞர்னு சொல்லலாம், ஒரு கவிஞர்னு வந்து சொல்லலாம், ஒரு புரட்சியாளர்னு சொல்லலாம் வள்ளலாரை. வள்ளலாரை வந்து நம்ம இன்னைக்கு வந்து நினைச்சுக்கலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தமிழ்நாட்டுல அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய பிரச்சனையை பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இந்திய மக்களுக்குன்னு சொல்லிட்டு பல உரிமைகள் இருக்கு. பேச்சுரிமை இருக்கு, எழுத்துரிமை இருக்கு, கருத்துரிமை வந்து இருக்கு, சொத்துரிமை வந்து இருக்கு. யார் யாருக்கு எந்தெந்த மதங்கள் விருப்பமோ அந்த மதங்களை பின்பற்ற உரிமை எல்லாமே இருக்கு. பாஜக அரசாங்கம் பதவியேற்ற பின்னாடி இந்த உரிமைகளுக்கு எல்லாமே ஆபத்து வந்திருக்கு. முக்கியமா நான்காவது தூணா இருக்கிற ஊடகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல், ஒரு ஆபத்து தான் வந்து நிலவிக்கிட்டு இருக்கு.
ம்.
பிஜேபி அரசாங்கத்துக்கு எதிராக யார் வந்து பேனாவை கையில் எடுத்தாலும் சரி, அந்த பேனாவுடைய முனை வந்து உடைக்கப்படுது. அவங்க வந்து பகிரங்கமாக மிரட்டப்படுறாங்க, நேரடியாகவே மிரட்டப்படுறாங்க. அமலாக்கத்துறை மூலமாக, வருமான வரித்துறை மூலமாக. தொடர்ந்து 9 ஆண்டுகளா அதான் நடந்திருக்கு.
ம். ஆமா. அந்த 9 ஆண்டுகள்ல பார்த்தோம்னா Dainik Times, Bharat Samachar, NDTV, the Wire, the Quint, the BBC இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை, அவ்வளோ பத்திரிகைகள்ல வந்து இவங்க ரைடு நடத்தியிருக்காங்க.
ம்.
பிபிசியில் நம்ம இப்போ சமீபத்தில் தான் பார்த்தோம், மோடி பற்றின அந்த ஆவணப்படம், குஜராத் கலவரத்தை ஒட்டி வெளியிடப்பட்ட ஆவணப்படத்துக்கு அப்புறம் அங்கே சோதனை நடத்துனாங்க.
ம்.
இப்போ அந்த வரிசையில் தி News Click இவங்க இதில் வந்து 2021 வந்து அமலாக்கத்துறை வந்து ரைடு நடத்தியிருந்தாங்க.
ம்.
இந்தியாவோட நேரடி அந்நிய முதலீட்டு விதிகளை மீறிட்டாங்க, சீனால இருந்து பணம் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் முன் வச்சு தான் இந்த ரைடு நடந்தது. இப்போ அக்டோபர் 3ஆம் தேதி டெல்லி போலீஸுமே அந்த இடத்துல ரைடு பண்ணியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து வந்து அதை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னைக்கு அந்த பிரச்சனை மிக தீவிரமாக மாறியிருக்கு.
நியூஸ் கிளிக்கோட ஆசிரியர் பிரபீர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. HR Amit சக்கரவர்த்தி வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. 10க்கும் மேற்பட்ட இடங்களை தொடர்ந்து ரைடு நடத்தியிருக்காங்க அவங்க. டெல்லி காவல்துறை தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனா கைது செய்யப்பட்டு 24 மணி நேரத்துக்கு பிறகும் கூட இது வரைக்கும் FIR கூட தர மறுத்திருக்காங்க. அது எஃப்ஐஆருங்கிறது ஏன் கைது செய்யப்பட்டாங்கிறது ஒரு உரிமை, கைது செய்யப்பட்டவங்களுக்கு கொடுத்தே ஆகணும்.
ம்.
அதை கூட டெல்லி காவல்துறை இந்த பிஜேபி அரசாங்கம் தர மறுத்திருக்காங்க. இந்த நியூஸ் கிளிக் வந்து அந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட்டை பத்தி களத்துல இருந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி சிஏ ப்ரொடெஸ்ட்டை பத்தி எழுதிக்கிட்டு இருந்தாங்க.
பிஜேபி அரசாங்கத்தை தொடர்ந்து விமர்சனம் பண்ணி எழுதிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இதை வந்து அங்க இருக்கிற அமைச்சர்களுக்கெல்லாம் பல பேருக்கு பிடிக்கல. நிறைய பேர் இந்த நியூஸ் கிளிக்கை பத்தி கருத்தெல்லாம் வேற சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இது உச்சபட்சமா போய் இப்ப கருத்து சுதந்திரத்தை முடக்கிற அளவுக்கு, அவங்கள மிரட்டி பாக்குற அளவுக்கு தான் வந்து இவங்க போயிருக்காங்க.
ஆமா. அதுல வந்து அந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்ததா சொல்றாங்க. ஓகே, நடந்திருந்தா அதுக்கு உரிய விசாரணை எடுக்கணுங்கிறதுல, உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதை நியூஸ் கிளிக்குமே சொல்றாங்க, எங்களுக்கு வந்து நாங்க எந்த தவறுமே பண்ணல அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ம்.
சட்ட ரீதியா நாங்க எதிர்கொள்ள தயாருன்னு சொல்லியிருக்காங்க நியூஸ் கிளிக். ஆனா என்னன்னா இதுல அந்த UAPA சட்டவிரோத செயல்கள் தடுப்பு சட்டம், இதுல வந்து பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு போடக்கூடிய ஒரு சட்டத்தை பத்திரிகையாளர்கள் மேல போட்டு இந்த சட்டம் போட்டாங்கன்னா எந்தவித ஆதாரமும் தேவையில்லை, புடிச்சு உள்ள வைக்கலாம். அதுவும் 180 நாட்கள் வந்து எந்த கேள்வியே இல்லாம உள்ள வச்சு விசாரிக்க முடியுங்கிறது தான் இதுல உள்ள ஒரு கொடூரமான ஒரு சட்டம் இது. இதை பத்திரிகையாளர்கள் மேல பயன்படுத்தி இருக்கிறது மூலமா பாஜக அரசு வந்து அந்த கருத்து சுதந்திரத்தோட குரல் வலையை வந்து தொடர்ந்து நசுக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
ம். ஆமா, அதே மாதிரி அந்த நியூஸ் கிளிக்ல தொடர்புடைய ஒரு 25 பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு நிறைய கேள்வியெல்லாம் வேற கேட்டிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி பிரபீர் ஆசிரியருடைய அவருடைய வீட்டு சொத்தை வந்து முடக்கிருக்காங்க. 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை முடக்கிருக்காங்க. FDல போட்டு வச்ச 41 லட்சத்தை வந்து முடக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாமே ஒரு பயமுறுத்துற செயல் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
இப்ப வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகளுக்கே ஊடகவியலாளர்கள் வந்து கடிதம் எழுதியிருக்காங்க.
ஆமா, Press Club of India, DigiPub India ஃபவுண்டேஷனுங்கிற ஒரு 17 ஊடக அமைப்புகள் சேர்ந்து தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாடு முழுவதும் உள்ள பத்திரிகையாளர்கள்ல பெரும்பாலானவர்கள் வந்து நம்ம பழிவாங்கப்படலாம் அப்படிங்கிற பயத்திலையும் ஒரு அழுத்தத்திலையும் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
இதுல வந்து உடனடியா நீதித்துறை தலையிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே சட்டத்துக்கு முன்னாடி கேள்விக்குரியவர்கள் தாங்கிறத அரசியல் சாசனம் இங்க இருக்குங்கிறத இன்னொரு முறை வந்து வலியுறுத்துங்க அப்படிங்கிறத ஆழமா வந்து கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. நாங்க வந்து பத்திரிகையாளர்கள் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள்னு சொல்லல, அதே நேரத்துல சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்களா நாங்க இருக்கணும்னு விரும்பவும் இல்லை.
ம்.
எப்பவுமே சட்டத்தின்படி நடக்க நாங்க தயாரா இருக்கோம். ஆனா வேணும்னே இந்த மாதிரி ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ம்.
அரசாங்கம் வந்து சில நிகழ்வுகளை வந்து வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதை வெளியே கொண்டு வர பத்திரிகையாளர்களை டார்கெட் பண்ணி இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பிஜேபி அரசாங்கம் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி கண்டன அறிக்கை வந்து கண்டன கடிதம் மாதிரி எழுதி அவரை நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்.
ஏன்னா இவங்க வரும்போது ரைட் பண்ணும்போது செல்போன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் எந்தவித கேள்வியுமே இல்லாமல் வாங்கி பறிச்சு எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த பறிச்சு எடுத்துட்டு போற முறை வந்து சரியானதில்லை. அதுல ஒரு வழிமுறையை வந்து நீங்க வகுக்கணுங்கிற வேண்டுகோளையும் வச்சிருக்காங்க. ஏன்னா லேப்டாப்ஸ், செல்போன்ஸ்லாம் எடுத்துட்டு போகும்போது அதுக்கப்புறம் இவங்க ஏதாவது உள்ள அப்லோட் பண்ணிட்டு நீங்க தான் வச்சிருந்தீங்கன்னு சொல்லி குற்றவாளி ஆக்குறதுக்கும் இங்க சான்சஸ் இருக்கு.
ம்.
ஸோ அதையுமே இங்க குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. அதே மாதிரி எடிட்டர்ஸ் கில்ட் ஆஃப் இந்தியா அவங்களுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது திரும்பியும் ஒரு பத்திரிகை சுதந்திரத்தை முடக்கிற ஒரு வேலையாக தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
தவறு இருக்கும் பட்சத்துல நடவடிக்கை எடுங்க. ஆனா விசாரணைங்கிறது ஒரு கடுமையான சட்டத்தை அவங்க மேல போட்டு அவங்கள பயமுறுத்துற சூழலுக்கு நீங்க தள்ளக்கூடாதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க எடிட்டர்ஸ் கில்ட் ஆஃப் இந்தியா.
ஆமா, உலக தரவரிசையில பாக்குறப்ப கருத்து சுதந்திரங்கிறது இந்தியாவை தொடர்ந்து பின்னாடி தான் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. எழுத்து சுதந்திரமும் பின்னாடி போயிருச்சு, கருத்து சுதந்திரமும் பின்னாடி போயிருச்சு, பேச்சு சுதந்திரமும் பின்னாடி போய்கிட்டு இருக்கு. நமக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள் எல்லாமே வந்து இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆனா பிரதமர் மோடி வெளிநாடுகள்ல போய் பேசுறப்ப இந்தியா வந்து ஜனநாயகத்தின் தாயகம் அப்படின்னு வந்து பேசுறது, உலகத்துக்கே ஜனநாயகத்தை சொல்லி கொடுத்தது இந்தியா தான் அப்படின்னு வந்து பேசுறது. ஆனா இங்க உண்மையாலுமே ஜனநாயகம் இருக்கா அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்றது?
ம்.
இல்லைங்கிறதான் தெரியுது. ஏன்னா பிரதமர் மோடி இது வரைக்கும் ஒரு டைம் கூட பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு பதில் சொன்னதே கிடையாது. அந்த 10 ஆண்டு காலத்துல பத்திரிகையாளர்களை சந்திக்கிறத தவிர்த்துக்கிட்டே வந்திருக்காரு.
ஆமா. ம்.
இவருடைய ஃப்ரெண்டு ட்ரம்ப் இருக்காருல்ல, பத்திரிகையாளர்களை பிடிக்கலன்னா கூட நீங்க வந்து ஃபேக்கா கேட்கறீங்க, ஃபால்ஸா கேட்கறேன்னு சொன்னா கூட அட்டன் பண்ணுவாரு. இல்ல அது கூட பண்றது இல்லைல்ல. ஆனா வெளிநாடுகள்ல போய் இந்தியாவில எல்லாமே இருக்கு, எல்லா சுதந்திரமும் இருக்கு, எல்லா சுதந்திரமும் இருக்குன்னா அங்க பேசிட்டா இங்க நடக்கிறது வேற ஆயிருமா?
ம். ஆமா. தொடர்ந்து வந்து அந்த 9 ஆண்டுகள்ல எந்த கேள்வியுமே எதிர்கொள்ளல. அது மட்டும் இல்லாம ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களே முடக்கிறதுங்கிறது எந்த வகையிலுமே ஏத்துக்க முடியாது.
ஒண்ணு விலைக்கு வாங்கிடுறது, இல்லாட்டி அவங்கள முடக்கிறது, இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா சிஏஜி அறிக்கை 7.5 லட்சம் கோடி முறைகேடு நடந்திருக்கிறதா, பிஜேபி அரசாங்கம் முறைகேடு நடந்திருக்கிறதா குற்றச்சாட்டு இருக்கு. இதை பத்தி எத்தனை வடமாநில ஊடகங்கள் வந்து பேசுனாங்கிறது ஒரு பெரிய கேள்விதான்.
ம்.
ஏன்னா என்டிடிவிக்கு இப்ப என்ன நடந்துங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும்.
ம்.
மோடியோடைய நண்பர்னு சொல்ல போற அதானி தான் அவர் வந்து வாங்கி வச்சிருக்காரு அதை பெரிய ஷேரை.
ஆமா. 2017ல என்டிடிவில ரைட் பண்ணாங்க. பட் இப்போ வந்து அதானி தான் பெரிய அளவுல ஷேர் வச்சிருக்காரு அதுல. இதை தாண்டி இந்த டிஜிட்டல் இணையதளங்கள், இண்டிபெண்டன்ட் டிஜிட்டல் இணையதளங்கள்ல வர செய்திகள்லாம் வேகமா பரவுது. அது மட்டும் இல்லாம சிஏஜி அறிக்கை பத்தியுமே அவங்க வந்து நியூஸ் கிளிக்ல பெரிய அளவுல எழுதியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் காரணமா, இதுக்கு பின்னணியான்னு சொல்லி எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணியில இருந்தும் அறிக்கை வந்திருக்கு. பிஜேபியை கேள்வி கேட்கிற, உண்மையை பேசுற ஊடகங்களை டார்கெட் பண்றீங்க, அதே நேரத்துல பிரிவினையை தூண்டுற, வெறுப்பை தூண்டுற பத்திரிகையாளர்கள்லாம் நீங்க வந்து பாதுகாக்கிறீங்கிறதையும் அந்த இந்தியா கூட்டணி அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இது தொடர்ந்து தொடர்கதையாவே இருக்கு இந்த கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுறது. இதுக்கு வந்து பிஜேபி அரசாங்கம் உரிய பதில சொல்லணும், வெளிப்படைத்தன்மையோட ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கணும்.
கருத்து சுதந்திரம் எப்பெல்லாம் நசுக்கப்படுதோ அப்பெல்லாம் விகடனும் சரி இம்பர்ஃபெக்ஷனும் சரி தொடர்ந்து யார் ஆட்சியில் இருந்தாலும் அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டே தான் வந்து இருப்போம்.
ம்.
அடுத்த செய்திக்கு போலாம். பாஜக எப்படிலாம் அந்த ஊடகத்துறையை நசுக்குறாங்கிறத நம்ம பார்த்தோம். இங்க ஒருத்தர் இருக்காரு, மாநில தலைவர் அண்ணாமலைன்ட்டு. எப்பயும் பத்திரிகையாளர்களை விரோதி மாதிரியே தான் அவர் வந்து அணுகுவாரு. ரொம்ப கேவலமாக அருவருப்பா வந்து தான் பேசுவாரு. 100 ரூபா வாங்கிக்கோங்கண்ணா, 200 ரூபா வாங்கிக்கோங்கண்ணா, அண்ணாங்கிற வார்த்தையை மட்டும் போட்டுட்டு அப்படி பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்போ நிறைய டோஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்கு.
ம். ஓகே. ஆ.
3 நாட்கள் பயணம் இல்ல, மோடிக்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காராம்.
ம்ஹும்.
பண்ண வரைக்கும் நீங்க போதும், கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுருக்காங்க.
ம்.
நட்டா கிட்ட போனப்ப நட்டா வந்து திட்டிட்டு நிர்மலா சீதாராமன் விளக்கம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் வந்து என்ன பணின்னு கேட்டப்ப அதிமுக இல்லாம நம்ம எப்படி ஜெயிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து கொடுத்துருக்காரு.
ம்.
செயல் திட்டங்கள்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நாங்க சொல்ற வேலையை மட்டும் செய்யுங்க அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அமைச்சிருக்காங்களா நிர்மலா சீதாராமன்.
ஓஹோ.
ஆ.
ஏன்னா நிர்மலா சீதாராமன் வானதி சீனிவாசனும் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
வானதி சீனிவாசனுக்கு கட்சியில் நடக்கிறது எல்லாமே தெள்ள தெளிவா வந்து தெரியும். அவங்க எப்படி ஜெயிச்சாங்கிறது தெரியும்ல. அதிமுக கூட்டணி இருந்ததுனாலதான் அவங்க எம்எல்ஏ ஆக முடிஞ்சுது.
ம்.
அதிமுக கூட்டணி வேணும்னு தான் அண்ணாமலை தவிர மற்ற எல்லாருமே நினைச்சாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி கூட்டம் நடந்துச்சுல, அப்ப கூட அந்த க்ளோஸ்டு ரூம்ல நடந்த கூட்டத்துல அதிமுக கூட்டணி வேணாம்னு சொன்ன கூட பல தலைவர்கள் இல்லை நமக்கு வேணும்னு அமைதியா இருங்கன்னு தான் சொன்னாங்க அந்த சமயத்துல கூட. அதையும் கேட்காம தொடர்ந்து இவர் வந்து சும்மா இல்லாம பேசுனதுனாலதான் கூட்டணி வந்து பிச்சுக்கிச்சு. இது எல்லாமே வானதி சீனிவாசன் மூலமாக பல பேர் மூலமா நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து போயிட்டு தான் வந்து இருந்திருக்கு.
ம்ஹும்.
அதனால அந்த விளக்கத்தை வந்து அவங்க ஏத்துக்கவே கிடையாது தான், சொன்னது மட்டும் செய்யுங்கன்னு இருக்காங்க. ஆனா சந்தோஷ்ஜியை கூப்பிட்டு பேசியிருக்காரு அமித்ஷா.
ஓ.
ஏன்னா சந்தோஷ்ஜினால தானே அண்ணாமலை தமிழ்நாட்டுல நியமிக்கப்பட்டிருக்காரு.
ம்.
கேட்டப்ப சந்தோஷ்ஜியே அமித்ஷா சொல்லியிருக்காராம், ஜட்ஜ்மெண்டல் எரர், என் ஜட்ஜ்மெண்ட் எரர் ஆயிருச்சு,
ம்ஹும். கொஞ்சம் தப்பாயிடுச்சுங்க நான் கணிச்சது.
கொஞ்சம் தப்பாகல ரொம்ப தப்பாயிடுச்சு.
கட்சிக்கு அப்படின்னு வந்து அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஏன்னா வந்து மோடி ரொம்ப வருத்தப்பட்டாராம். இது வந்து அமித்ஷா வந்து சந்தோஷ்ஜிட்ட வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம்ஹும்.
ஆனா எது எப்படியோ இப்ப அண்ணாமலைய மாத்தவே மாட்டாங்களாம் எலெக்ஷன் முடிய வரைக்கும். அது என்ன காரணம்னா, இப்ப இங்க மாத்திட்டா பல மாநிலங்கள்லயும் கூட்டணி கட்சி கூட அந்த மாநில தலைவர்கள் பிரச்சனை தான் இருக்காங்களாம். இதை காரணம் காட்டி எல்லா மாநிலங்கள்லயும் கிளர்த்திருந்தாங்கன்னா அதை சமாளிக்கிறதுக்கே பெரிய விஷயம் ஆயிடும்.
உள்ளதே கூட்டணியில ஒரு கட்சியும் இல்லாத மாதிரிதான் இருக்கு.
அதனால தமிழ்நாடு எப்பயுமே நம்ம லிஸ்ட்ல கிடையவே கிடையாது. இதை வச்சு காரணம் காட்டி இப்ப மாத்தவே முடியாதுங்கிறத தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க.
ம்ஹும்.
அதனாலதான் அண்ணாமலை வந்து முன்னாடி எல்லாம் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, டெல்லியில சொன்னாங்கன்னா அதை நான் செய்யணுமா, நான் இங்க எதுக்கு தலைவரா வந்திருக்கேன், பிஜேபி தானே தலைவரா வந்திருக்கேன்லாம் பேசிட்டு இருந்தாருல.
ம். ஆமா.
இன்னைக்கு அந்த நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. முந்தானத்து நடக்க வேண்டியது அண்ணாமலை இல்லாம சில மணி நேரம் நடந்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து முக்கியமான தலைவர்கள் மூத்த தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க. ஆனா கடைசியா தான் வந்தாரு, என்ட்ரானார் அண்ணாமலை. கட்சி அலுவலகத்துல வர்றதுக்கு பூ மாலை என்ன, ரோஜா பூ என்ன அப்படின்லாம் வந்து ஆளை ரெடி பண்ணிருக்காரு, செட் பண்ணிருக்காரு அவரு.
இல்ல அங்க டெல்லியில அவரு மோடி வரும்போது அப்படிதானே இருக்கும். அது மாதிரி இங்க நம்ம ட்ரை பண்ணுவோம்னு பண்ணியிருக்காரு.
ஆமா, விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டல அவருக்கு.
இன்னைக்கு உடம்பு சரி, ஆமா உடம்பு சரியில்லைன்னு வேற சொல்லி ஒரு 2 வாரம் ரெஸ்ட்லாம் சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் வருவோம். இன்னைக்கு வந்து என்ன பேசியிருக்காரு அந்த இடத்துல, கூட்டணி பிரிஞ்சதை பத்தி நான் வருத்தமும் படவே இல்லை, சந்தோஷமும் படவே இல்லை.
ம். ம்.
பிஜேபி தான் தனியா வந்து தேர்தலை வந்து சந்திக்கும்.
ம்.
40 தொகுதிகள்லயும் நம்ம வந்து ஆட்களை எல்லாம் போட்டு வேலைகளை ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓ
பட் ஆனா கூட்டணியை பத்தி டெல்லி மேலிடம் தான் முடிவு பண்ணணும்னு இருக்காரு. இதே அண்ணாமலை என்ன சொன்னார் இதுக்கு முன்னாடி, டெல்லி சொன்னா நான் இங்க தலைவரா வந்திருக்கேன்ல, டெல்லி சொல்றதை கேட்கறதுக்கு நான் இங்க வரல அப்படின்னு சொன்னாப்புல.
அப்படின்னாரு.
இன்னைக்கு இவரே வந்து மாத்தி பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஸ்ட்ரிக்டா சொல்லி அனுப்பிச்சிருக்காங்களா, இனிமேட்டு அதிமுகவை பத்தி வாய் திறந்தீங்க.
அதுதான் இன்னைக்கு தெரிஞ்சது. பிரஸ் மீட்ல கேட்டாங்க, அதிமுகவுக்கு வந்து அதிமுக ஊழல் பட்டியலை வெளியிடுவீங்களான்ட்டு. அதுக்கு பதில் சொல்லணும், வெளியிடுவேன் இல்ல பின்னாடி வெளியிடுவேன் ஏதாவது. அதுக்குமே வந்து அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல, உங்களோட டிஆர்பிக்கு, நியூஸ் மினிட்டோட டிஆர்பிக்கு நான் பொறுப்பாக மாட்டேன், இப்படிலாம் கேட்காதீங்கன்னு.
சரி, முதல்ல எனக்கு என்னன்னா, இவரை போட்டா டிஆர்பி யார் ஏறும்னு யார் முதல்ல இவர்கிட்ட சொன்னது? இவரே நம்பிக்கிட்டு இருக்காருப்பா.
இல்ல இதுல இன்னொரு ஹைலைட் இருக்கு. நியூஸ் மினிட் ஒரு டிஜிட்டல் மீடியா, டிஆர்பிங்கிறது டெலிவிஷன் ரேட்டிங் பாயிண்ட்.
அதுவே தெரியலையா?
அதுவே தப்பா சொல்லி அங்க மாட்டிக்கிட்டாரு.
ஐயோ ஐயோ.
பட் ஆனா இந்த கூத்தெல்லாம் நடந்திருக்கு. உள்ள வந்து அதான் நீங்க சொன்ன மாதிரி பேசியிருக்காருல்ல, நம்ம கூட்டணிலாம் இல்ல நம்ம பாத்துக்கலாங்கிற மாதிரி தான் இப்ப பேசியிருக்காரு.
ஆமா. ஆமா.
ஆனா கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்காங்கிறது நல்லாவே தெரியுது அவரோட நடவடிக்கைகள்ல.
ஆமா. ஆனா கேஸ்.
ஆனா அந்த அட்வைஸ் பண்றது அவரை விட்டு போல. பத்திரிகையாளர் அட்வைஸ் இல்ல அது, அது ஏதாவது ஒண்ணு பேசணும்ல, பதில் சொல்லாம சமாளிக்கணும்ல, அதை பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்ற டைம்ல யோசிச்சுப்பாரு, அப்புறம் அட்வைஸ் பண்ணுவாப்புல, அப்ப கூட டேரக்டா வந்து பதில் வராது.
ம்.
ஆனா எது எப்படியோ அது பிஜேபிக்கு முக்கியமா மோடிக்கு விழுந்த மிகப்பெரிய அடிங்கிறாங்க.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து இன்னொருத்தர் விலகிட்டாரு.
ஆமா, அண்ணாமலை சொன்னது அங்க கேட்டுருச்சு போல. யாரும் கூட்டணில இருந்து போறதுன்னா போய்க்கங்கன்னார்ல இங்க. அவர் ஜனசேனா பவன் கல்யாண் நான் வெளியே போய்க்கிறேன்ட்டு போயிட்டாரு. தெலுங்கு தேசம் கட்சியோட நாங்க கூட்டணி வச்சு தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு பவன் கல்யாண்.
ம்.
ஏற்கனவே தெலுங்கு தேசம் கட்சியோட தலைவர் சந்திரபாபு நாயுடு ஜெயிலுக்குள்ள இருக்காரு.
ம்.
அவர் வந்து நான் அவருக்கு ஆதரவு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாரு. ஸோ இப்போ தென்னிந்தியாலே வந்து முக்கியமான கட்சிகள்லாம் வெளியே வந்துட்டாங்க. ஒரே ஒரு கட்சி மதச்சார்பற்ற ஜனதாதளம் மட்டும் கர்நாடகால இப்பதான் போய் கூட்டணியில சேர்ந்தாங்க. சேர்ந்தோன்னா அந்த கட்சியே, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி தென்னிந்தியால வலுவிழந்துருச்சுங்கிறத விட இதுல சேர்ந்ததுனால இப்ப மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சியே வலுவிழந்துருச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
நிறைய பேர் வெளியே வந்துட்டாங்க.
ம்.
ஏன் பிஜேபியோட போறீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே கிளம்பிட்டு இருக்காங்க.
ஆமா, இது வந்து மோடி அரசாங்கத்துக்கு முக்கியமா என்டிஏ கூட்டணிக்கு விழுந்த மிகப்பெரிய அடிதான் அதிமுக விலகலுங்கிறது.
ம்.
ஆனா என்னன்னா, தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அதிமுகவை சமாதானப்படுத்திட்டு கூட்டணிகளை வச்சுக்கலாமாங்கிற ஒரு பேச்சுமே இப்போதைக்கு இருக்கான். மோடியே எடப்பாடி கூப்பிட்டு பேசினாருன்னா எடப்பாடி தட்ட மாட்டாரு, அந்த சமயத்துல வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அதனாலதான் நான் முந்திக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி நாங்க அண்ணாமலையை மாத்த சொல்லல, இது தொடர் முடிவு எடுத்தது, நாங்க 2026 தனியா தான் வந்து போட்டியிடுவோம் அப்படின்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு அவரு.
ம். அப்படின்னு சொல்லிட்டாரு, சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி, இவர் ஒரு 2 வாரம் பாத யாத்திரைக்கு வந்து இது போட்டிருக்காராமே,
ஆமா, அதான்ப்பா என்னன்னா, இன்னைக்கு இப்போ பிரஸ் மீட்டை கொடுத்தப்பையும் சரி, மேடையில பேசினப்பவும் சரி, ஏதாவது உடம்பு சரியில்லாம இருந்த மாதிரி உனக்கு தெரிஞ்சுதா?
மாஸ்க் போட்டிருந்தாருல,
மாஸ்க் கழட்டிட்டுலாம் பேசினாரு, காய்ச்சல்னாரு, தொண்டை வலின்னுலாம் சொல்றாங்க.
பேசினாரு. ஆனா
பட் அது அவ்வளவு ஸ்ட்ரெயின் பண்ணி கட்சிக்காக உழைக்கிறாருன்னு நமக்கு தெரியல. ஆனா வந்து 4ஆம் தேதி அக்டோபர் 4 நேத்தே வந்து மேட்டுப்பாளையத்துல 3ஆம் கட்ட அந்த பாத யாத்திரையை தொடங்கி இருக்கணும்.
ம்.
ஆனா டெல்லியிலிருந்து வரப்ப ஒரு உடம்பு சரியாம போச்சா, நேற்று ஹாஸ்பிட்டல்ல போய் நேற்று நைட்டே ஸ்கேன்லாம் பண்ணிருக்காங்க அண்ணாமலைய.
ஓகே.
ஸ்கேன்லாம் பண்ணதுல அவருக்கு ஏதோ கொஞ்சம் உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்காங்க. மருத்துவர் வந்து 2 வாரம் ஓய்வு எடுக்க சொல்லியிருக்காங்களாம் அவரை.
ம். ம்.
அதனால அக்டோபர் 14ல இருந்து 3ஆம் கட்ட பாத யாத்திரையை தொடங்க போறாராம்.
ஓ.
ஆனா முடிவுல வந்து மோடி வராராம் அந்த பாத யாத்திரையை முடிச்சு வைக்கிறதுக்கு. இது எப்படின்னா கோஇன்சிடென்ஸ், எலெக்ஷன் வந்தாலே மோடி வருவாருங்கிறது எழுதப்பட்ட ஒரு விதி தான்.
ம். ம்.
அதே சமயத்துல நம்ம பாத யாத்திரை முடியறதே வச்சுட்டோம்னா லிங்க் ஆயிடும்ல, நம்ம யாத்திரையை முடிச்சு வைக்கிறதுக்கு தான் மோடி வராருன்னு நம்ம சொல்லிக்கலாம்ல.
ஆமா, இதுதான் யாத்திரை ஒன்றும் டேட்டே இல்லையே, நினைச்ச நேரத்துக்கு போஸ்ட்போன் பண்ணிக்கிறாங்க, நினைச்ச நேரத்துக்கு ரெஸ்யூம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால வரும்போது கரெக்டா அங்க போய் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுவும் பாத யாத்திரையை பத்தி சொல்லியிருக்காரு டெல்லி மேலிடத்துல, சிறப்பா போயிட்டு இருக்குன்ட்டு.
ம். அதுவும் ஒரு நாளைக்கு
எங்களுக்கு தெரியும்ட்டாங்களா அவங்க எப்படி போயிட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
இல்ல, ஒரு நாளைக்கு நான் 25,000 பேர் சந்திக்கிறேன்னு இருக்காராமே.
25,000 பேர் எப்படி சந்திக்க முடியுங்கிறது எனக்கு தெரியவே இல்லை.
அதுவும்
சந்திப்புனா என்ன, நானும் நீயும் பேச்சு சந்திச்சுக்கிறது.
ம்.
இப்ப சந்திச்சு நானே சந்திச்சிட்டோம்னா ஒரு 30 செகண்ட்ஸ் நம்ம பேசணும். 25,000 பேர் சந்திக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படும்?
ம்.
25,000 பேர் அவர் பார்த்தேன் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம்.
சந்திச்சேன்னா என்ன அது?
அதுதான் சந்திப்பு. போகும்போது பாக்குறாருல எல்லாரையும். அப்படி கூட 25,000 பேரை பார்த்திருப்பாரா? நடந்து போனா கூட பார்த்திருக்கலாம். இவர் பாத யாத்திரையே கார்ல போறாரு, பஸ்ல.
பஸ்லப்பா கேரவேன்ல போய்கிட்டு இருக்காரு.
ம்.
சரி ஓகே, இப்ப எது அப்படியே கேரவேன்லாம் தேவைப்படாது, வீட்லயே வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு வரட்டும். ஆனா அண்ணாமலை குணமாய் வரட்டும். யாரும் உடம்பு சரியில்லைனாலுமே குணமாய் வரணும்.
ம். ம். ஆமா.
திமுக எம்பி, முன்னாள் மத்திய அமைச்சர் எம்பி ஜெகத் ரட்சகன், நீ என்டிஏ கூட்டணியில இருந்து நிறைய கல்வி தந்தைகள் இருக்காங்கன்னு சொன்ன.
ம்.
கூட்டணியில தான் நிறைய கல்வி தந்தை இருக்காங்க.
விஜய்
டிஎம்கேலேயே ஒரு எம்பி கல்வி தந்தையா இருக்கிறவர் இவர் தான். பல இன்ஸ்டிடியூஷன் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு.
அக்கார்ட்லாம் வச்சிருக்காரு, ராயல் அக்கார்டு.
ஆமா, அது அவருக்கே தெரியுமான்னு தெரியல எவ்வளவு சொத்து வச்சிருக்காருன்ட்டு. ஆனா எது எப்படியோ இன்னைக்கு வந்து ஐடி 50 இடங்கள்ல ஜெகத் ரட்சகன் வீடு, அலுவலகம், பல இடங்களுக்கு ரைடு வந்திருக்காங்க.
ம். ஆமா, எது எது அவரோடது அப்படிங்கிறத இன்னைக்கு ஐடி காட்டியிருக்காங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு.
ஆமா, 50 இடங்களுங்கிறாங்கப்பா.
ம்.
யோசிச்சு பாரு எவ்வளவு இடங்கள் வச்சிருப்பாரு அப்படின்னு.
ம். ஆமா. அவரோட நண்பர் வீட்டுலலாம் வேற சோதனை போயிட்டு இருக்கு. அப்புறம் இங்க இந்த ராயல் அக்கார்டு ஹோட்டல் அப்படின்னு அவரோட சொந்தமான எல்லா இடங்கள்லையும் அந்த மதுபான ஆலை அதுலயும் வந்து ரெய்டு போயிட்டு இருக்கு.
ஆனா பார்த்து அடிக்கிறாங்க பத்தியா இல்லையா?
ம்.
இப்ப செந்தில் பாலாஜியை முடக்குறதுனால கொங்கு பெல்ட்டே இப்போதைக்கு அப்படி சப்ளை ஆகாம முடங்கி கிடக்கு. என்ன சப்ளை ஆகாமன்னு உனக்கு தெரியும் அது.
ஓ! ஓ, அது சப்ளை ஆகும்.
இப்ப வந்து வேலூர்ல இவரை முடக்கிட்டா அந்த சைடு ஃபுல்லா முடக்கிடலாம்ல சப்ளை ஆகாம.
ம். ஆமா, அரக்கோணம் தொகுதியோட எம்பியா இருக்காரு இவரு. இவரு ஓ, நீங்க அந்த சப்ளையை சொன்னீங்களா? செந்தில் பாலாஜின்னு.
நான் ஆட்கள் சப்ளை சொன்னேன் நானு.
ஓகே ஓகே, செந்தில் பாலாஜின்னு அவரு மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறையில இருந்தாரு.
ஆட்களை கூட்டிட்டு வருவாங்கல்ல,
இவர் மதுபான இதுன்னுலாம் பேசிட்டு இருந்தோம்ல, அதை நினைச்சேன். ஓகே, சரி, அடுத்து.
அது நடத்த என்ன அதுல தயக்க வேண்டி கிடக்கு, நடத்திட்டு தானே இருக்காங்க.
ஆமா ஆமா, நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து இவரு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாருன்னா, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இவரை, சஞ்சய் சிங் ஆம் ஆத்மியில. இங்க வந்து ஜெகத் ரட்சகனை வந்து இப்ப டார்கெட் பண்ணியிருக்காங்க. இந்தியா கூட்டணியோட பலத்தை பார்த்து MODI அரசு பயந்துருச்சு. உச்சநீதிமன்றம் வந்து அமலாக்கத்துறை வெளிப்படைத்தன்மையோட செயல்படணும்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அந்த எச்சரிக்கையெல்லாம் காதிலே வாங்காம எல்லையை மீறி வந்து விசாரணை அமைப்புகளை யூஸ் பண்ணிட்டு இருக்கு பிஜேபி அரசாங்கம்ங்கிறத சொல்லியிருக்காரு.
ஆக்சுவலி இந்தியா கூட்டணியை பார்த்து அவர் பயப்படல, இந்தியா கூட்டணியை பார்த்தே பயந்துருக்காரு பிரதமர் மோடி.
ம்.
என்னன்னா இருக்கிற 38 கட்சிக்கு இல்ல 18 கட்சிகளுக்கு ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாதா.
ஜனசேனாவுக்கும் ஒன்றும் கிடையாது, அவங்களே போயிட்டாங்களே.
உங்களை வச்சுக்கிட்டு நான் எப்படி கரசை போறேன்னு நினைச்சுக்கிறோம் பயந்துருப்பாரு அவரு.
ஆமா ஆமா.
அதனாலதான்
ஆனா வந்து இன்னைக்கு வந்து வருமான வரித்துறை, சாரி அமலாக்கத்துறை சோதனை வந்து தீவிரமா போயிட்டு இருக்கு. ஸோ டிஎம்கே உள்ள ஐடி ரைடு எல்லாம் குழப்புது.
ஐடி ரைடுப்பா,
அமலாக்கத்துறை யாருக்கு?
ஒரு ரைடு போனா பரவாயில்ல, அமலாக்கத்துறை இங்க ஐடிப்பா.
ஓ, அது அங்கேயா சஞ்சய் சிங். ஓகே.
அது எல்லாம் பேர் தான் வித்தியாசம், ஆனா நடவடிக்கை என்னமோ ஒரு மாதிரிதான் இருக்கும்.
ஆமா. ஆமா, தன்னாட்சி அமைப்பு சரியான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்கிறது பிஜேபி அமைச்சர்களோட இதா இருக்குது. ஸோ அதுதான்.
TTF Vasan அந்த காஞ்சிபுரத்துல அப்படியே ஸ்டண்ட் அடிக்கிற மாதிரி அடிச்சு ஒரு கார்ல ஆக்சிடென்ட் பண்ணி கீழே விழுந்து இப்ப காவல்துறை வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில தள்ளியிருக்காங்க.
ம்.
காஞ்சிபுரத்துல ஜாமீன் வேணாங்கயான்னு சொல்லிட்டு வாங்கினாரு. எதுக்குன்னா உயர்நீதிமன்றத்துல வாங்கிக்கலாம்னு சொல்லி ராஜதந்திரமா செயல்படுறதா அவர் நினைச்சாரு.
உயர்நீதிமன்றம் இப்போ வச்சு செஞ்சிருக்காங்க.
உயர்நீதிமன்றம் இன்னைக்கு திட்டி குவிச்சிருக்காங்க.
ம்.
அந்த பைக்கை 20 லட்ச ரூபாய் மதிப்புள்ள அந்த பைக்கை எரிக்கணும், அதை தாண்டி 3 லட்ச ரூபாய் உடையுள்ள அந்த கவசத்தை போட்டது, கவச உடை போட்டதுனாலதான் TTF Vasan வந்து உயிர் பழைச்சிருக்காரு. TTF வாசனுடைய பைக் எரிக்கணும், அந்த யூடியூப் சேனலை முடக்கணும் அப்படின்ட்டுருக்காங்க.
ம்.
தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தை முன் வச்சிருக்காங்க. 45 லட்சம் சீரார்கள் அவர் வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. இவர் வேகமா போறதை பார்த்துட்டு எல்லாருமே வேகமா போக ஆரம்பிச்சிருக்காங்க. பல பேர் திருட்டு வழக்குகள்லயே வந்து ஈடுபடுறாங்க அப்படிலாம் சொல்லிருந்தனால ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு TTF வாசனுக்கு.
ம்.
சில பேர் இந்த 2K kids வந்து அழுகுறாங்களாம்ப்பா.
ஜாமீன்னே என்னன்னு தெரிஞ்சிருக்காது. ஆனா TTF வாசனை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து கொஞ்சம் இந்த மாதிரியெல்லாம் பண்றாங்க. பட் அதுல இருந்தெல்லாம் வெளியே வரணும். வெளியே வந்தா வேற ஒரு பெரிய உலகம் உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்கிறதையும் சொல்லிக்கலாம். இன்னொரு பக்கம் லட்சத்தீவோட எம்பி முகமது ஃபைசல் இவர் மேல ஒரு கொலை முயற்சி வழக்கு இருந்தது. அதுல வந்து 10 ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து லட்சத்தீவு நீதிமன்றம் விதிச்சிருந்தாங்க. அதை எதிர்த்து வந்து கேரள உயர்நீதிமன்றத்துக்கு போனாரு. கேரள உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருந்த சமயத்திலே இவரோட எம்பி பதவியை பறிச்சுட்டாங்க. ஏன்னா 10 ஆண்டுகள் சிறை அப்படிங்கிறதுனால. கேரள உயர்நீதிமன்றத்துல இடைக்கால தடை விதிச்சாங்க அந்த தண்டனைக்கு. அதுக்கப்புறம் திரும்ப எம்பி பதவி இவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இப்ப அதை விசாரிச்சுக்கிட்டு இருந்த கேரள உயர்நீதிமன்றம் அவரோட மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ 10 ஆண்டு சிறை தண்டனை செல்லுங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்ததுனால இப்ப திரும்ப எம்பி பதவியை பறிச்சிருக்காங்க. இதுல மேல்முறையீடு போவாரா, போயிட்டு திரும்ப எம்பி பதவியை வாங்குவாரா, இல்ல 10 ஆண்டுகள் சிறைக்கு போறாரா முகமது ஃபைசல்ங்கிறத பார்க்கணும். ஆனா இவர் தேசியவாத காங்கிரஸோட எம்பி. சைனால வந்து ஏசியன் கேம்ஸ் நடந்துட்டு இருக்கு. நம்ம இந்திய வீரர்கள் வந்து பதக்கங்களை குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரையும் வந்து 18 தங்க பதக்கங்கள், 31 வெள்ளி பதக்கங்கள், 32 பிரான்ஸ் பதக்கங்களை வாங்கியிருக்காங்க. மொத்தம் 81 பதக்கங்களோட 4வது இடத்துல இருக்காங்க பட்டியலில். 12 தமிழக வீரர்களும் இதுல பதக்கங்கள் வாங்கியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி 50 ஓவர் கிரிக்கெட் போட்டி வந்து இன்னைக்கு தொடங்கியிருக்கு. இப்போ இங்கிலாந்து வர்சஸ் நியூசிலாந்து வந்து மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. முதல் போட்டி இந்தியாவுக்கு வந்து அக்டோபர் 8ஆம் தேதி இந்தியா ஆஸ்திரேலியா இங்கே சென்னை சேப்பாக்கத்துல தான் நடக்க போகுது. ஸோ கிரிக்கெட் ரசிகர்களும் உற்சாகமாயிருக்காங்க.
நம்ம கிரிக்கெட் ஃபீவர் ஆரம்பமாயிருக்கு, இன்னொரு பக்கம் பிக் பாஸ் ஃபீவர் வந்து ஆரம்பமாயிருக்கு, இன்னொரு பக்கம் பொலிட்டிக்கல் ஃபீவர் வந்து ஆரம்பமாயிருக்கு.
ம். ஆமா.
எவ்வளவு என்டர்டைன்மெண்ட் இருக்கும் பாத்தியா இல்லையா?
ஆமா, எல்லாத்துலயும் வந்து நிக்குது அப்படியே.
நம்ம கொஞ்சம் ப்ரெஷரைஸாக தான் ஃபீல் ஆகுது, இவ்வளோத்தையும் ஃபாலோ பண்ணணுமா அப்படிங்கிறப்ப.
ம். ம்.
சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா அந்த நோபல் பரிசு இந்த வேதியியல் துறைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆல்பர்ட் நோபல் அவருடைய நினைவு தினமான டிசம்பர் 10ஆம் தேதி 7 கோடி ரூபாய் வந்து வழங்கப்படுதும். ஒவ்வொருத்தருக்கும் பங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
வேதியியல் துறை எதுக்காக வந்து கொடுக்குறாங்கன்னா, குவாண்டம் அந்த புள்ளிகளை கண்டறிஞ்சு தொகுத்ததுக்காக இந்த 3 பேருக்கும் கொடுத்துருக்காங்க. லூயிஸ் புரூஸ், அலஸ்கி, மவுங்கி, இவங்க வந்து மவுங்கி, இவங்க 3 பேருக்கும் வந்து கொடுத்துருக்காங்க Nobel prize.
மௌங்கி. ஓகே.
அமைதிக்கான நோபல் பிரைஸ் யார் வாங்க போறா, அதான் பெரிய கேள்விக்குறி.
போன வருஷம் ஒருத்தர் வாங்குவாருன்னு சொன்னாங்க. சரி ஓகே.
இப்பயும் சொல்றாங்கப்பா, பேரை கேட்டாலே அதிருதா?
சொல்றாங்களா? இன்னுமா சொல்லுவாங்க? சரி ஓகே.
அந்த பேர் நம்ம இங்க சொல்ல வேணாம்.
சொல்ல வேணாம். 9 to 6 ஜாப்லயே வாழ்க்கை போயிருமோன்னு பயமா இருக்கு.
9 to 9 work பார்க்கும் மீ யோ வாயா போலான்ட்டு நிறைய பேர் சனிக்கிழமையெல்லாம் லீவ் விடுறாங்க. எல்லா சனிக்கிழமையும் லீவு. ஆனா டிப்ரெஷன் போகலாம் போல எல்லா சனிக்கிழமையும் ஆஃபீஸ் வந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா.
93 வயதில் ஜிம்னாஸ்டிக்ஸ் செய்யும் ராக்கம்மாள் பாட்டி 50 கிலோ எடையை அசால்ட்டாக தூக்கி அசத்தல்.
நம்மால அந்த வயசுல இவ்வளவு வெயிட் தூக்க முடியுமா?
முடியாது, ஏன்னா அந்த வயசுல நம்மளையே தூக்கி இருப்பாங்கன்னு நெகட்டிவா இருக்கு இந்த மீன். பட் ஆனா என்னன்னா, ஒர்க் அவுட் பண்ணா கரெக்டான ஃபுட் எடுத்துக்கிட்டா இருக்கலாம், நம்புவோம்.
இருக்கலாம்.
I am suffering from fever, I am unable to attend padayatra.
Please give me 2 years leave மே மே. ஏன் மே மேன்னு போட்டிருக்காங்க தெரியல.
தெரியல என்னன்னு தெரியல. அண்ணாமலையை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கணும் என்று அழுத்தமும் கொடுக்கவில்லை.
இத்தனை தொகுதிகள் வேணும்னு பாஜக தேசிய தலைமை எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை எடப்பாடி.
ஆனா இதெல்லாம் நடந்துடுமோன்னு நினைத்தாதான் கூட்டணி விட்டு வெளியே வந்தீர்களான்னு சொல்லிட்டு அந்த அழைப்பா இது டெம்ப்ளேட்டை போட்டிருக்காங்க.
வெளியே
பழைய கிரியேட்டிவ்ப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஒரு பக்கம் கல்வி தந்தை, இன்னொரு பக்கம் மதுபான ஆலை ஓனர்,
ரெண்டும் ஒரே ஆள்.
ரெண்டும் ஒரே ஆள் தான்.
ஆமா, அவருக்கு தான் விருதா?
அவர் கிடையாது, ஜெகத் ரட்சகனுக்கு இல்ல, அதை ஒட்டி ஸ்டாலினுக்கும் கிடையாது.
ஓகே, அவர்
இதெல்லாம் தாண்டி ஒருத்தர் பெரிய சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ஆமா அமைதியாவே இருக்காரு.
ம்
ஏதாவது கேள்வி கேட்டா இந்த மாதிரி முடக்குறாங்க MODI அரசு பத்திரிகை சுதந்திரத்தை. அதனாலதான் வந்து ஊடகவியலாளர்கள்லாம் எழுதியிருக்காங்கல்ல அந்த கடிதம் தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊப்பா சட்டத்துல கைது பண்ணியிருக்காங்கல்ல, பத்திரிகை பணி ஒன்றும் பயங்கரவாத பணி இல்லை அப்படிங்கிறத அழுத்தமா சொல்லியிருக்காங்க.
ம்
கேள்வி கேட்டாலே முடக்குனாங்கன்னா அதை ஒத்துக்க முடியாதுல்ல, அதுக்கு பதில் தானே சொல்லணும்.
ம் ஆமா, அதனால மோடிக்கு வந்து கருத்தறுப்பு அப்படிங்கிற ரொம்ப ஒரு ஹார்ஷான ஒரு விருதையை நம்ம வந்து கொடுத்துடலாம் பிரதமர் மோடிக்கு.
ஓகே.
நன்றி, வணக்கம். இந்த கருத்து சுதந்திரத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கேட்க நாங்க ரொம்ப ஆவலோடு இருக்கோம்.
நன்றி.
நிச்சயம் கருத்துக்களை கருத்துரை செக்ஷன்ல வந்து பதிவு பண்ணுங்க. எல்லாமே வந்து நாங்க படிக்கிறோம்.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.